Tubetamil வணக்கம். 76 வருடங்கள் நடைபெற்ற ஆட்சியில் ஏற்பட்ட களைப்பு இப்பொழுது புதியதொரு மாற்றத்தை இலங்கை மக்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த மாற்றம் 3/2 பெரும்பான்மையை நோக்கி தேசிய மக்கள் சக்தி சென்றிருக்கின்றது. இதுவரை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கும் ஆசனங்கள் 141. இதற்கு அடுத்தபடியாக ஐக்கிய மக்கள் சக்தி 35 இடங்களை மட்டுமே பெற்றிருக்கின்றது. எனவே 35 இடங்களுக்கும் 141 இடங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையே. எனவே ஆளும் கட்சியிடம் ஜனாதிபதி பதவியும் பெரும்பான்மை பாராளுமன்றமும் இருக்கின்றது. இதை வைத்து தேசிய மக்கள் சக்தி எப்படி இந்த 76 வருடங்களாக புரையோடி போன இலங்கையினுடைய பிரச்சனைகளை தீர்க்கப் போகின்றது என்பது அவர்கள் முன் எழுந்திருக்கின்ற சவாலாக நிபுணர்கள் பேச தொடங்குகின்றார்கள். முதலாவது பெரும் சவால், 2000 வருடங்களுக்கு மேலாக இலங்கை தீவில் மகாவம்சம், சூளவம்சம் போன்றவற்றை படித்தீர்களாக இருந்தால் தெரியும், தமிழர்களுடனான ஒரு பகையை வளர்ப்பதன் மூலம் அந்த பகை என்கின்ற போதை வஸ்தை ஆதாரமாக வைத்து தான் அரசர்கள் காலத்தில் இருந்து ஜனநாயகவாதிகள் வரை ஆட்சி நடைபெற்றிருக்கின்றது. இப்படி ஒரு கோபத்துடன் ஆட்சி நடத்துகின்ற முறைமைதான் இலங்கை அரசியல் வரலாற்றினுடைய DNA செயினாக இருக்கின்றது. இதை நிறுத்தி தமிழர்களுடன் பகையற்ற ஓர் ஆட்சியை நடத்துவது என்பது பெரும்பான்மை அரசுகளுக்கு பயிற்சியே இல்லாத ஒன்றாக இருப்பதனால் இந்த பயிற்சிக்கு தேசிய மக்கள் சக்தி எப்படி தயாராக போகின்றது என்பது முதலாவது கேள்வியாக இருக்கின்றது. இரண்டாவதாக, இலங்கையின் பாராளுமன்ற வரலாற்றை பார்த்தால் JR ஜெயவர்த்தனாவிற்கு இது போன்ற ஒரு பெரும்பான்மையை மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். சிறிமாவோ அம்மையாருக்கு இது போன்ற ஒரு பெரும்பான்மையை மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழர் விடுதலை கூட்டணிக்கு இது போன்ற ஒரு பெரும்பான்மையை தமிழ் மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பெரும்பான்மைகளின் மூலமாக ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியுமா என்றால் இலங்கையில் பெரும்பான்மை இருந்த காலம் எல்லாம் பிரச்சனைகள் உருவான காலமாகவே இருக்கின்றது. எனவே இப்போது தேசிய மக்கள் சக்தியும் தன்னுடைய கையில் இருக்கும் பெரும்பான்மையை வைத்து பிரச்சனைகளை உருவாக்காமல் பிரச்சனைகளை தீர்த்து புதியதொரு வாழ்க்கையை கொண்டு வர வேண்டிய ஒரு தேவையான காலகட்டத்திற்குள் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இது அவர்களுக்கு சவாலா இல்லை இலகுவா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். அவர்களும் சிறுபான்மை மக்களைப் போல இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் பெரும் துயரங்களை சுமந்த அனுபவங்களை கொண்டவர்கள் என்பதனால் ஒரு ஜுனிக்கான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தற்கொலை போன்ற முடிவை எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இது போன்ற ஒரு பெரும்பான்மை சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கின்றது. இது போன்ற ஒரு பெரும்பான்மை ரஷ்ய அதிபருக்கு இருக்கின்றது. இத்தகைய பெரும்பான்மைகள் எல்லாம் இருந்தும் அவர்களினால் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியாமல் போயிருக்கின்றது. ஆகவே பெரும்பான்மை பிரச்சனையின் தீர்வல்ல, அந்த பெரும்பான்மையை எப்படி கையாள்வது என்பது தொடர்பான நுட்பமான ஓர் அறிவிருந்தால் மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்பதை தேசிய மக்கள் சக்தி அனைத்து மக்களினுடைய அறிவு ஜீவிகளுடனும் இருந்து உட்கார்ந்து பேசி ஜுனிக்கான ஒரு முடிவை எடுத்து புதியதொரு பாதையில் செல்வதற்கு இது தருணமாக இருக்கின்றது. இரண்டாவதாக, இலங்கை என்கின்ற நாட்டிற்கு இருக்கின்ற வாய்ப்பு இன்று உலகில் எந்த நாட்டிற்குமே கிடையாது. ஏனென்றால் பெரும் போர் 40 ஆண்டு காலமாக நடைபெற்று இப்பொழுதுதான் போர் முடிந்த ஒரு காலமாக இருக்கின்றது. அபிவிருத்திக்காக காத்திருக்கின்ற உலகின் முக்கியமான ஒரு தேசமாக இருக்கின்றது. உலக நாடுகளிடையே இப்பொழுது ஒரு பெரும் போட்டா போட்டி நடைபெறுகின்றது. அபிவிருத்திக்கான நாடுகளை கைப்பற்றுவது எப்படி? ஆப்பிரிக்காவை கைப்பற்றுவதற்கு ஐரோப்பிய ஒன்றியமும் அதுபோல சீனாவும் அமெரிக்காவும் கடும் போட்டியில் இருக்கின்றன. தென் அமெரிக்காவை கைப்பற்றுவதற்கான கடும் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டிகளை கொண்ட நாடுகள் எல்லாம் உடனடியாக ஸ்ரீலங்காவை மிகச்சிறந்த உள்ளக கட்டமைப்பு, போக்குவரத்து, குளங்கள் மற்றும் ரயில் பாதைகள் போன்ற அனைத்தையும் சீர்திருத்தக்கூடிய பணிகளை அவர்கள் முற்றாக பொறுப்பெடுத்து அதற்கு அவர்களுக்கு வருமானம் உண்டு, செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாட்டை மேம்படுத்துவதற்கு இந்த அமைதியான காலத்தை பயன்படுத்த வேண்டும். மக்கள் மிகவும் அமைதியாக இருக்கின்றார்கள் என்றால், இதற்கு முந்தைய தேர்தல்களில் கலவரங்கள் ஏற்பட்டது என்றால் அந்த கலவரங்களை மக்கள் செய்யவில்லை என்பதையும் இப்பொழுது அமைதியாக இருக்கின்ற மக்கள் உலக மக்களுக்கு ஒழுங்காக எடுத்துரைத்திருக்கின்றார்கள் என்பதும் இந்த கலவரங்களின் பின்னால் அரசியல் தலைவர்களே இருந்தார்களா என்ற கேள்வியை எழுப்புவதற்கும் இது காரணமாக இருக்கின்றது. பிரச்சனைகளை தக்க வைத்தபடியே அடுத்த தேர்தலை கண்டு அதன் பின்னர் பிரச்சனையை கூட்டி இன்னொரு தேர்தலுக்கு சென்று பிரச்சனைகளை உருவாக்குவதன் மூலம் அதிகார கட்டிலில் இருக்கலாம் என்கின்ற ஸ்ரீலங்காவினுடைய 76 வருட வரலாற்றை மாற்றியமைக்க வேண்டிய ஒரு தேவை Tamil, சிங்கள, முஸ்லிம் மக்களுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை காலமும் இலங்கை Tamil மக்களினுடைய பிரச்சனையையும் சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனையையும் தீர்க்க வேண்டும் என்கின்ற பொறுப்பை சிறுபான்மை மக்களிடையே இருந்து உருவாகிய தலைவர்களிடம் மக்கள் கொடுத்து அவர்கள் மூலமாக முயற்சிகளை எடுத்தாலும் அது தோல்வியில் தான் முடிவடைந்திருக்கின்றது. எனவே பெரும்பான்மை அரசியல் கட்சியிடம் மக்கள் தங்களுடைய பிரச்சனையை தீருங்கள் என்று கொடுத்திருக்கின்றார்கள். இது சரித்திரத்தில் ஒரு மாற்றம். Tamil மக்களினுடைய இந்த மாற்றத்துக்கு ஏற்ப தேசிய மக்கள் சக்தியும் தன்னை மாற்ற வேண்டிய ஒரு நெருக்குவாரம் இருக்கின்றது. தெற்கில் சிங்கள தலைவர்களுடன் நல்லுறவும் வடக்கில் வீராவேச அரசியலுமாக இருந்த Tamil அரசியல் இனி மாற்றம் அடைகின்றது. சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழலாம் என்று மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்து வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள். இது ஒரு புதிய மாற்றம். பிரான்ஸ் நாட்டில் இதே விவகாரத்தை ஓர் இளைஞரிடம் நாங்கள் கேட்டபொழுது அவர் சொன்னார், தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக நாங்கள் வழங்க வேண்டும் என்றார். தேசிய மக்கள் சக்தியும் மற்றைய கட்சிகளைப் போல நம்மை ஏமாற்றிவிட்டால் என்ன செய்வது என்ற கேள்விக்கு அந்த இளைஞர், 76 வருடங்களாக ஏமாற்றப்பட்ட எங்களுக்கு மேலும் ஒரு 5 வருடம் ஏமாறுவதில் நஷ்டமில்லை, இந்த 5 வருடங்கள் ஏமாறுவோமா இல்லையா என்பதை பார்ப்பதற்கான காலம் என்று அவர் கூறினார். எனவே ஏமாற்றப்பட்ட மக்களை அவர்களை இனியும் ஏமாற்றக்கூடாது என்கின்ற இடத்திற்கு தேசிய மக்கள் சக்தி வர வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை வந்திருக்கின்றது. அதேவேளை ஒரு விடயம் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. Tamil மக்களுக்கான உரிமைகள் வேண்டுமா, வழங்குங்கள். Tamil மக்களுக்கான அபிவிருத்திகளை செய்ய வேண்டும் என்பதில் இன்று சிங்கள பொதுமக்கள் எதிரிகளாக இல்லை. மிக மிக குறுகிய அளவிலானவர்களே அப்படியான எதிரிகளாக இருப்பதனால் சிங்கள மக்களினுடைய ஆதரவுடனேயே இதை செய்யவும் முடியும். எனவே காலம் இப்பொழுதுதான் கனிந்திருக்கின்றது. இதை ஆதாரமாக வைத்து இந்த வெற்றியை வென்றெடுத்து விட முடியுமா? பெரிய நிதியை உருவாக்கித்தான் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது அல்ல. யுனிக்கான முறையில் பேச தொடங்குவோமாக இருந்தால் இந்த நிதியை உருவாக்குவது சிரமமான கர்மமே அல்ல. புலம்பெயர் Tamil மக்களை கண்டிப்பாக சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அதுபோல Tamil மக்களினுடைய உயர்ந்த அறிவு உலகம் முழுவதிலும் நிறைந்து கிடக்கின்றது. அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். உலக தலைவர்களுடன் Tamil மக்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. எனவே அவர்கள் மூலமாக உலக தலைவர்களை அணுக வேண்டும். இப்படியான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு Tamil மக்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தீர்வை விட மிகச்சிறந்த ஒரு தீர்வை, அவர்கள் எதிர்பாராத ஒரு தீர்வை எட்டி தொடுவதற்கான வழிகள் இருப்பதையும் தேசிய மக்கள் சக்தி கண்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இந்த வீதியோரமாக நாங்கள் சேகரித்த தகவலும் வெளிநாட்டில் இருப்பவர்களுடன் தொலைபேசி வழியாக பேசி கேட்டுக்கொண்ட தகவல்களாகவும் இருக்கின்றது. அவற்றினுடைய தொகுப்பையே இப்பொழுது தந்திருக்கின்றோம்.
தொகுதி முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்கள். கருணநாதன் இளங்குமரன் 32,102, சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா 20,430, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் 17,579. இவை தேசிய மக்கள் சக்திக்கான 3 ஆசனங்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஓர் ஆசனம், சிவஞானம் ஸ்ரீதரன் 32,833 வாக்குகள். அகில இலங்கை Tamil காங்கிரஸ் ஓர் ஆசனம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் 15,135 வாக்குகள். சுயேட்சை குழு 17, ஒரு ஆசனம், ராமநாதன் அர்ஜுனா 20,487 வாக்குகள். சம்மாந்துறை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 20,963 வாக்குகள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 12,640 வாக்குகள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 9,922 வாக்குகள். புதிய ஜனநாயக முன்னணி 7,476 வாக்குகள். இலங்கை தமிழரசு கட்சி 5,265 வாக்குகள்.
பொத்துவில் தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 25,055 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 22,329 வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி 20,325 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 17,745 வாக்குகள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 12,843 வாக்குகள். கல்முனை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 18,165 வாக்குகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 9,650 வாக்குகள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 7,352 வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி 6,120 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 4,234 வாக்குகள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 34,739 வாக்குகள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 7,277 வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5,314 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 3,959 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 2,061 வாக்குகள்.
இது டியூப் தமிழினுடைய இலங்கை செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.